கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சகரியா 9:9. சீயோன் குமார்த்தியே மிகவும் களிகூரு, எருசலேம் குமார்த்தியே கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். அவர் நீதி உள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மை உள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருகிறவருமாயிருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கை வரலாறு, வாழ்க்கையில் ஏற்படுகிற சம்பவங்கள் எல்லாமே தீர்க்கதரிசனமாய் உரைக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜாவாக எருசலேம் நகரத்திலே பவனி வருகிறதான அந்த நிகழ்ச்சியை தான் அங்கே சகரியா முன்கூட்டி அறிவிக்கிறார். சீயோன் குமார்த்தியே என்ன பண்ண, மிகவும் களிக்கூறு, எருசலேம் குமார்த்தியே கம்பீரி, காரணம் உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். அவர் எப்படிப்பட்டவரா? நீதி உள்ளவர். ரெண்டாவது அவர் எப்படிப்பட்டவர்னு சொன்னால் ரட்சிக்கிறவர். மூணாவது அவர் எப்படிப்பட்டவர்னு சொன்னால் தாழ்மை உள்ளவர். பாருங்கள், மூன்று பண்புகளை பார்க்கிறோம். நம்முடைய ஆண்டவர் நீதி உள்ளவர். நீதி உள்ள நியாயாதிபதியாய் இந்த பூமிக்கு திரும்ப வரப்போகிறார். நீதியாய் நியாயம் தீர்க்கப் போகிறார். நீதி உள்ளவர். ரெண்டாவது அவர் யாருன்னா அவர் ரட்சிக்கிறவர். பிறக்கும்போது அவருக்கு பேர் வைக்கிறார், இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். அவர் ரட்சிக்கிறவர். அவர் எப்படிப்பட்டவர்னா தாழ்மை உள்ளவர். தம்மை தாமே தாழ்த்தினார். வியாழன் இரவில் திருவிருந்து கொடுப்பதற்கு முன்னால் சீஷருடைய கால்களை கழுவி தான் கட்டியிருந்த சீலையினால் துடைத்தார். தாழ்மை உள்ளவர் நம்முடைய ஆண்டவர். ஆக தான் பாருங்கள், இந்த குருத்தோலை ஞாயிறை அனுசரிக்கிற ஒவ்வொருவரும் அவர் வந்த நோக்கம், அவர் எப்படிப்பட்டவர் என்று நாம் தியானிக்கிறது போல விட்டுட விடாதபடிக்கு அவர் எப்படி நீதி உள்ளவராக இருந்தாரோ, அவர் எப்படி ரட்சிக்கிறவராக இருந்தாரோ, தாழ்மை உள்ளவராக இருந்தாரோ, அப்படி நாம் மற்றவங்களை ரட்சிப்பதற்கு கருவியாக இருக்கணும். நாம் மற்ற முன்னால் தாழ்மையாக நாம் இருக்கணும். ஆகவே இப்படிப்பட்ட குணாதிசயங்களை நாம் வெளிப்படுத்தும் போது கர்த்தர் நம்மில் மகிமைப்படுவார். ஆகவே இந்த வசனத்தை நம்ம கேட்கிறது மாத்திரம் இல்லை, அதன்படி நாம் செயல்பட நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபிப்போம்.
நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நீர் எப்படி நீதி உள்ளவராய், ரட்சிக்கிறவராய், தாழ்மை உள்ளவராய் இருந்தது போல் எங்கள் வாழ்க்கையில் அதை நாங்கள் அபியாசப்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சிகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.